அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவர் செங்கோட்டையன். இவர் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி டெல்லி சென்றார். அங்கு அவர் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து பேசினார். ஆனால் இவர்களின் சந்திப்பு குறித்தும் அவர்கள் என்ன பேசினார்கள் என்பது குறித்தும் இதுவரை செங்கோட்டையன் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இந்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக அவர்கள் பேசியிருப்பது உறுதியாகி இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக செங்கோட்டையனுக்கு பாதுகாப்பு மேலும் பலப்படுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் செங்கோட்டையன் இன்று மீண்டும் டெல்லி புறப்பட்டு சென்றார். முன்னதாக டெல்லி போறீங்களா, தொடர்ச்சியாக மௌனமாகவே இருக்க காரணம் என்ன என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அவர் மௌனம் அனைத்தும் நன்மைக்கே என கூறியுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் இந்த பதில் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் அவர் நாளை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேச இருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.